ஆண்டாள் தந்தாள் திருப்பாவை கண்ட வென்ற திருப்பாவை.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கிடந்தானை கீர்த்திமை பாடிப்போல் பிள்ளைகளெல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழனுறங்கிற்று புல்லும் சிலம்பெனகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளாய் கள்ளம் தவிர்ந்து கலர்ந்தேலோரெம்பாவாய்.
பறவை வேஷத்துல வந்த பகாசுரனையும் பத்து தலை ராவணனையும் அழிக்க அவதாரம் எடுத்தவனோட புகழ பாடிண்டே பெண்கள் எல்லாம் பாவை விரதம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. வியாழன் போயாச்சு, வெள்ளி வந்தாச்சு, பறவைகள் எல்லாம் பாடுகின்றன.
தாமரை மலர் போல கண்களுடைய பெண்ணே, விடிந்ததே தெரியாம இன்னும் தூங்கின்னு இருக்கியே, உடம்பெல்லாம் நடுங்க நடுங்க குளிர்ந்த நீர்ல நீந்த வேண்டாமா? கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் அல்லவா? மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் விசேஷம் அல்லவா? இந்த தூக்கம்ன்ற திருட்டை விட்டுட்டு எங்களோட குளிக்கவா, புள்ளின் வாய் பாடுவோம்.
புள்ளின் வாய்க்கீண்டானே பொல்லா அரக்கனை, புள்ளின் வாய் கீண்டானே பொல்லா அரக்கனை, கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் பூக்கார். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் பூக்கார். வெள்ளி எழுந்து வியாழமுறங்கீற்று. வெள்ளி எழுந்து வியாழமுறங்கீற்று. புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய். புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய். குள்ள குளிர குடைந்து நீராடாதே. குள்ள குளிர குடைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தியோ பாவாய் நினநாளால். பள்ளி கிடத்தியோ பாவாய் நினநாளால். கள்ளம் தவீந்து கலந்தேலோரெம் பாவாய். கள்ளம் தவீந்து கலந்தேலோரெம் பாவாய் எம் பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன். டிசம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் Crazy Mohan ஓட பெஸ்ட் காமெடி பிளேஸ் ஆறு பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணி மஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம். இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள், முழு நீள நகைச்சுவை நாடகங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் my ஷோவில் உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா nine eight four one zero four nine three eight six அந்த நம்பருக்கோ அல்லது nine triple four zero two seven two zero two அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Don't miss this opportunity. Come and enjoy and support theatre. Thank you.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழி சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.